உயிர்த்தன்மை பொங்கும் மனிதர்களுக்கு வாழ்வதற்கு ஒரு நோக்கம் தேவையில்லை, உயிரே நோக்கம்.
தேடுதலில் ஒரு நேர்மையான உண்மையான தேடுதல் மனிதனுக்குள்ளே பிறக்கணுன்னா முதல்ல எனக்கு தெரியாதுன்னு உணரணும். இப்போ மனிதனுக்கு, மனித நேயத்துக்கு ஒரு பெரிய நோய் என்னன்னா, அவருக்கு எது எது தெரியாதோ அதில் ஏதோ ஒரு நம்பிக்கை உருவாக்கிடுவாங்க. தெரியாதுன்னு பார்த்தா இந்த மனிதனுடைய அடிப்படையான புத்திசாலித்தனமே இப்படி தான். தெரியாதுன்னு பார்த்தா சும்மா இருக்க முடியாது, தேடுதல்ன்றது தானாகவே வந்துடும். ஆனால் தெரியாதுன்றது ஆழமாக ஊறணும், அப்போ தான் தேடுதல் உண்மையாக நடக்குது. அந்த தெரியாதுன்றதுக்கு விடமாட்டாங்க. பிறந்த நாள்லேருந்து 100 முடிவு எடுத்துட்டாங்க, என்னென்னமோ எல்லாமே தெரியும். கடவுள் எங்கே இருக்கிறாங்க, அவர் பேர் என்ன, அவர் மனைவி பேர் என்ன, அவருக்கு எவ்வளோ பேர் குழந்தை, அவர் பர்த்டே எப்படி, எல்லாமே புரிஞ்சிடுச்சு. ஆனால் இந்த உயிர் பற்றி அடிப்படையே புரியல. இந்த உயிரே புரியாதவனு பிரபஞ்சம் படைத்தலுக்கு மூலமாக இருக்கிறது புரிஞ்சுக்க முடியுமான்னு கேட்குறேன். தேடுதல், உண்மையான தேடுதல் வரணும்னா எனக்கு தெரியாது நான் எப்போ ஆழமாக உணர்வு வருதோ, எண்ணத்தில் இல்லை, ரொம்ப ஆழமாக உங்களுக்குள்ளேயே எனக்கு ஒன்றும் தெரியலையே இங்கேன்னு பார்த்தா இப்போ நம்ம புத்தி எல்லாமே புரிஞ்சுக்கணுன்ற ஆர்வத்தில் ஒரு தேடுதல் தானாகவே ஆரம்பிக்குது. இது ஒன்றும் நான் போய் தேடணும்னு இல்லை, இந்த உயிரே தேடுது, ஏங்குது புரிஞ்சுக்கணும்னு. என்னத்துக்குன்னா புரிஞ்சுக்காம இருக்க முடியாது.